அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் நான்காம் தேதிக்கு பிறகு கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளும் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது ஏற்படுதுங்க. எந்த ஒரு மாற்றங்களானது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமங்களை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் மூன்று முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக நினச்சி இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடந்த சில காலகட்டங்களாகவே இருந்து வந்த நெருக்கடிகளானது உங்களுக்கு நீங்கி மன நிம்மதியும் நீங்கள் பெறுவீர்கள். அதேபோல் கோபங்கள், படபடப்பு, மன அழுத்தங்களானது உங்களுக்கு குறையும். தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது விலகுங்க. புதிய உறவுகளானது உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினுமே குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படலாம். உங்கள் எதிரிகள் போட்டியாளர்களை விட உங்கள் கையானது மேலோங்கும். அதே போல அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தன்னம்பிக்கை குறையாமல் இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சி இல்லை என்றாலுமே கூட பெரிய நெருக்கடிகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாதுங்க. கடந்த சில ஒரு காலகட்டங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலையானது வருமானங்களும் வந்து உங்களுக்கு மேம்படலாம். அதேபோல் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சாத்தியங்களும் உள்ளது. மேலுமே செலவுகளை சேமிப்பாகவும் முதலீடாகவும் மாற்ற முயற்சி செய்யுங்கள். இந்த காலகட்டத்தினுடைய மூன்றாம் பகுதியிலே இருந்து எதிர்பாராத பண வரவுகளானது உங்களுக்கு சாத்தியமாக உள்ளது. அதேபோல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பராமரிப்பு வேலைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. குடும்பம் மற்றும் உறவுகளில் இருந்த சிக்கல்கள் ஓரளவுக்கு தீர்ந்தால் கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது இருக்குங்க. அதே போல் காதலிப்பவர்களுக்கு திருமணங்களானது இப்பொழுது கை கூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பகுதியில் இருந்து வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படக்கூடும். பணம் மற்றும் வீட்டிற்கு தேவையான வசதிகள் சார்ந்த விஷயங்களில் கருத்து வேறுபாடுகளானது உண்டாகுங்க. இது எல்லாம் பெரிதாக பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் பேசுவது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதனால உங்களுடைய பேச்சில் கவனங்களானது வந்து தேவை.
வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள், எதிர்பார்த்த மாற்றங்கள் வேண்டுமென்றால் அதற்கு ஏற்றது போல முழு கவனத்துடன் வேலை செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலதிகாரிகளுடன் அலுவலகத்தில் சில முரண்பாடுகள் ஏற்படலாம். எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சௌகரியமாக வந்து இருக்கலாங்க. புதிய வேலை தேட முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது சாதகமாக இல்லை. தற்பொழுது நீங்கள் எந்த பணியில் இருக்கின்றீர்களோ அல்லது நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு வாரங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தொடர்வது நல்லது. அதேபோல் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தினுடைய மூன்றாவது பகுதியில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களானது வந்து கிடைக்கும். மேலுமே இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி வக்ரமாக இருப்பதனால இந்த கும்பராசிக்கு அடுத்த சில வாரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடும். எனவே எந்த ஒரு முடிவையுமே வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக எடுக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகளும் ஏற்படுங்க. அதேபோல் வேலை மாறுவது அல்லது இடம் மாறுவது உள்ளிட்டவை நடப்பதற்கு தாமதமாகலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள் செய்யாமல் அமைதியாக இருப்பதே, விட்டு கொடுத்து போவது வந்து பார்த்திங்கன்னா நல்லது. மேலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது ஏற்படுத்துங்க. போதிய தூக்கம் இருக்காது என்பதனால உடல் ஆரோக்கியங்கள் மட்டுமல்லாமல் மன அழுத்தங்கள், படபடப்புகள் உள்ளிட்டவை பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகளானது உங்களுக்கு ஏற்படும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது வந்து தேவை. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வரக்கூடிய வருமானங்களும் இப்பொழுது குறையலாம். தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். கடன்களை அடைப்பதில் வேகத்தை காட்டுவீர்கள். அதேபோல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தியடைவார்கள். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான நிலைகளும் இப்பொழுது மாறுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. பிள்ளைகளுடைய விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக வந்து பேசுவது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனங்களானது வந்து தேவை. கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது குறையுங்க. பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். அதே போல் அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது.
அரசியல் துறையினருக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரவானது வந்து பார்த்திங்கன்னா கூடுங்க. பயணங்கள் செல்ல நேரலாம். வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டியும் இருக்கும். பெரியோரினுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு திருப்தியை கொடுக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. தாய்வழி உறவுகளால் நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகளானது இப்பொழுது வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே உடனே நீங்கிவிடும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது சாதகமாக முடியும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேம்படுங்க. சிலருக்கு குடும்பத்துடன் ஆன்மீக பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு பிரசித்தி பெற்ற வெளிமாநில புண்ணிய தலங்களை வந்து பார்த்திங்கன்னா தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படுங்க. அதேபோல் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியானது இப்பொழுது சாதக முடிவும் உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ பிரார்த்தனைகளை இப்பொழுது நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பணியாளர்கள் சிறப்பான பலன்களை வந்து பெறுவார்கள். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா காணலாம். பணப்புழக்கங்களானது நன்றாக இருக்குங்க. எதிர்பாராத பணவரவுனால மனதில் மகிழ்ச்சியானது ஏற்படும். போட்டிகளும் உங்களுக்கு குறையும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை வந்து பார்த்திங்கன்னா பெறுவர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாக வந்து இருப்பர். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. சுய தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இப்பொழுது உண்டாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலைகளானது காணப்படுங்க. குழந்தைகள் திறமையை வந்து கண்டு அவர்களை வந்து பாராட்டுவீர்கள். உறவினர்களுடைய வருகையானது உங்களுக்கு இருக்கும். யாரிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது நன்மையை தரும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பணவரவுகள் அதிகரிக்குங்க. அதே நேரங்களில் செலவுகளானது உங்களுக்கு கூடும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். துணிச்சலும் உண்டாகும். அதனால் எதை பற்றியுமே முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றங்களானது இப்பொழுது உண்டாகலாம். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் வந்து உள்ளவர்களால் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதேபோல் சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவார்கள். சக ஊழியர்கள் மூலம் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில் முன்னோர்களுக்கு தீபங்களை ஏற்றி வணங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது பெறும். கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.